கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்து அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் அந்த ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. இந்த வாரம் நல்லாவே இருக்குது. இந்த வாரத்தினுடைய கடைசி நாளான வருஷம் ஆரம்பமும் உங்களுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுடைய ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலிருந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு, சொந்த பிஸ்னஸ் பண்ணுறக்கூடிய ஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழை பார்க்கறது மிகப்பெரிய நன்மைன்னு தான் சொல்லணும். ஆக இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க அல்லது அப்டேட் பண்ணுவீங்க. நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். உறவுகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். அது மட்டும் இல்லை, இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு நற்பலன்கள், இது எல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, அதற்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்குது. அதே சமயத்தில் இந்த வாரத்தில் அம்மாவுடைய அன்பை ஆதரவை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வாரம் நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக டெய்லி இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது சிறுதொழில் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு எதுவும் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம் இருக்குது. சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே இந்த வாரம் உங்களுக்கு பரவாயில்ல. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் பரவாயில்லாமல் இருக்குது. காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இந்த வாரம் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும். அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சனி பகவானுடைய வழிபாடும் குறிப்பாக ஆஞ்சநேயருடைய தரிசனமும் பண்ணுங்கள், ஏற்றம் ஏற்படும்.